இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
மஞ்சுளா மறைந்து ஓராண்டு முடிந்துவிட்டது. ராமகிருஷ்ணன் முகத்தில் இருந்த சோகம் மட்டும் மாறவில்லை. குழந்தை ஷீலா பிறந்தது முதல் மஞ்சுளாவின் உடம்பை ஒன்று மாற்றி ஒன்று படுத்தி கொண்டே இருந்தது. மகன் மனோ யூகேஜி போய் கொண்டிருந்தான். ஆயிரம் வேலைகளுக்கிடையேயும் மஞ்சுளாவை அக்கறையுடன் கவனித்துக் கொண்டிருந்தான் ராமகிருஷ்ணன். பணத்தை தண்ணீராக செலவழித்தான். மூட நம்பிக்கைகளை வெறுக்கும் குணம் கொண்டவனாயிருந்தாலும் பெரியோர்களது சொல்லுக்கு மதிப்பு தந்து கிரகதோஷங்கள் விலக எவ்வளவோ பூஜைகள் செய்தான். நாளுக்கு நாள் இளைத்து துரும்பாய் போன மஞ்சுளா வாயில் நுழையாத பெயரை கொண்ட ஒரு நோயால் இரண்டு குழந்தைகளையும் ஒரு நாள் ராமகிருஷ்ணன் வசம் ஒப்படைத்துவிட்டு போய் சேர்ந்து விட்டாள். இந்த ஓராண்டு காலமாக எந்திரமாகவே இயங்கி வந்த ராமகிருஷ்ணன் தனது பிள்ளைகள் மனோ மற்றும் ஷீலாவை கவனித்துக் கொள்வதில் மட்டும் மிகுந்த ஈடுபாட்டுடன் இருந்தான். தாயில்லா குழந்தைகள் அவனது அம்மாவிடமும் தங்கை வேணியிடமும் அவனது குழந்தைகள் நன்றாகவே ஒட்டி கொண்டு விட்டனர். அம்மா, தங்கை வேணி, அவனது இரு குழந்தைகள், அவன். இதுதான் ராமகிருஷ்ணனின் குடும்பம். அப்பா இல்லை. அப்பா காலமான கையோடு தங்கை வேணியின் திருமணத்தை முடித்து வைத்தான் ராமகிருஷ்ணன். இரக்கமில்லாத காலன் திருமணமாகி சில மாதங்களிலேயே சாலை விபத்தொன்றுக்கு வேணியின் கணவன் உயிரை பலியாக்கி வைத்தான். நல்ல குணம் கொண்ட மஞ்சுளா வேணியை தன் தங்கையாக பாவித்து தங்களுடனேயே வைத்து கொண்டாள். அவளது புகுந்த வீட்டினர் எவ்வளவோ கெஞ்சியும் வேணியை அங்கு அனுப்ப மறுத்துவிட்டாள் மஞ்சுளா. இவ்வளவு உயர்ந்த குணம் கொண்ட மஞ்சுளாவின் இழப்பில் ராமகிருஷ்ணன் இடிந்து போயிருப்பது வியப்பு ஏதும் இல்லை. தாடியும் மீசையுமாக கண்ணெதிரே நடமாடி வரும் மகனை பார்க்கையில் தாய் மகேஸ்வரிக்கு நெஞ்சு பாரமாய் கனக்கும். அவனை மறுமணம் செய்து கொள்ள சொல்லி எவ்வளவோ வற்புறுத்தி கெஞ்சி கூத்தாடி பார்த்து விட்டாள். ராமகிருஷ்ணன் மறுமணத்திற்கு சம்மதிக்காமல் ஒரே பிடிவாதம் காட்டி வந்தான். மறு திருமணம் என்னும் பேச்சை எடுத்தாலே எரிமலையாக வெடித்தான். வேணி சொல்லும் எடுபடவில்லை. அண்ணன் குழந்தைகளுடன் அல்லாடுவதை அவளால் சகித்து கொள்ளவே முடியவில்லை. ராமகிருஷ்ணன் ஒரு நாள் தனிமையில் இருந்தபோது மிகுந்த தயக்கத்துடன் கேட்டாள் வேணி, அண்ணா, கோவிச்சுக்காம நான் சொல்றத கேப்பியா என்றாள் அவள். என்ன என்பது போல எவ்வித சலனமும் இன்றி அவளை ஏறிட்டு நோக்கினான் ராமகிருஷ்ணன். நீ அண்ணி மேல வச்சிருக்கிற அன்பு அளவில்லாதது. அவள் இல்லாம குழந்தைகளோட நீ படுற பாடு இருக்கே, என்னால தாங்கவே முடியலன்னு. எவ்வளவுதான் நானும் அம்மாவும் கவனிச்சுக்கிட்டாலும் அம்மாவால எவ்வளவு நாளைக்கு பார்த்துக்க முடியும்? அதனால நான் ஒன்று கேட்பேன், கோவிச்சுக்க மாட்டியே என்றவள் மேலே பேச தயங்கினாள். கேளு, என்ன கேட்க போற அம்மா எனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க நினைக்கிறாங்க, அதுக்கு சம்மதம் சொல்லும்படி சொல்வ அதானே என்றான் ராமகிருஷ்ணன். அண்ணன், நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. நான் கேட்க நினைத்தது உன் மறுமணம் அல்ல, என் மறுமணம் பற்றி. எண்ணி அறுபத்தாறு நாட்களே என்னுடன் வாழ்ந்த என் கணவரும் ஒரு முற்போக்கு சிந்தனையுடையவர்தான். அவர் ஆன்மா சாந்தி அடையணும்னா நான் மறுமணம் செஞ்சே ஆகணும். எது எப்படியோ உன் பிள்ளைகள் ஷீலாவுக்கும் மனோவுக்கும் நான் கடைசி வரைக்கும் தாயாக இருக்க பிரியப்படுறேன். எனக்கு ஒரு நல்ல மனம் கொண்டவனை கல்யாணம் செஞ்சு வச்சு உன் குழந்தைகளை என்னோட அனுப்பி வைன்ன என்று கூறினாள் வேணி. வேணி கூறியதை கேட்டு நெகிழ்ந்து போன ராமகிருஷ்ணன், ச்சே, எனக்கு இப்படி ஒரு எண்ணம் வரவே இல்லையே என்று வெட்கி தலைகுனிந்தான். உடனே மாப்பிள்ளை தேடும் படலத்தில் இறங்கினான் ராமகிருஷ்ணன். இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.